அண்ணனுக்கு அண்ணனுக்கு காளையனுக்கு காளையனுக்கு.
இல்ல இல்ல இல்ல.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
பசு
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
வேண்ட வேண்ட.
உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும்.
இதெல்லாம்
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஏய் வேண்டடா.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
சவுண்ட். ம். இல்ல. அடி.
முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள.
அதான்.
முன்னால சீருது மயிலக்காள, பின்னால பாயுது மச்சக்காள.
இல்ல இல்ல இல்ல. இல்ல இல்ல, அமைதியா இரு.
அடக்கி ஆளுது முரட்டுக்காள. முரட்டுக்காள முரட்டுக்காள. நெஞ்சுக்குள் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெற்றி என்னிடம். விளையாடுங்க, உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
இல்லடா இல்லடா. மாமா தள்ளி வாங்க.
உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும்.
ஓ பின்னாடா பின்னாடா.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
இல்லையடா போன. நான் அங்கிட்ட அங்கிட்ட அங்கிட்ட. இல்ல இல்ல தெரியல.
வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, பாசமுள்ள செண்டுகளா. வாங்கடி வாங்கடி பொண்டுகளா, பாசமுள்ள செண்டுகளா.
சொல்லும் போது கேட்கும்.
கும்மி அடிச்சு கொலவை போட்டு அண்ணனை வாழ்த்தி பாடுங்களா.
என்ன இவ்வளவு வேகமா இருக்கு?
அது கூட இல்ல இல்ல
காளையில பார்த்து புட்டா ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் துள்ளிக்கிட்டு
பர்றா,
போச்சு போச்சு, கீழே ஏய்
ஓடுமாடி.
பர்றா, ஏ ஏ ஏ இழுத்து இழுத்துக்க இழுத்துக்க இழுத்துக்க.
பார்த்து எங்க
புல்லு கட்ட தேடிக்கிட்டு, புல்லு கட்ட தேடிக்கிட்டு. கொம்பிருக்கும் காளைக்கெல்லாம் தெம்பிருக்காது, இந்த கொம்பு இல்லா காளையிடம் வம்பிருக்காது.
பசங்க போ. அது ஆ இதுதான் இதுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
குலவ போட்டு கும்மி அடிச்சு ஆடுங்கடி,
நல்லா இருக்குது. ஏய் Sekar டேய்,
ஓ ஓஹோ ஓஹோ, ஜல்லிக்கட்டு ரொம்ப வேகமாக இருக்கும் போல
இத்தனை பேர் உட்காந்து என்னடா?
பஸ்ஸு ரொம்ப வேகமாக இருக்குதுப்பா.